Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. திருப்பூரைச் சேர்ந்தவர் காளிதாஸ். இவர் திருப்பூர் சிட்கோவில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வந்தார். அதே கல்லூரியில் தேனியைச் சேர்ந்த மாணவி நாகஸ்ரீ படித்து வந்தார். இந்த நிலையில் காளிதாசுக்கும் நாகஸ்ரீக்கும் இடையே நட்பு ஏற்பட்டது. பின்னர் அதுவே காதலாக மாறியுள்ளது. இருவரும் தனியாக சந்தித்து தங்கள் காதலை வளர்த்து வந்தனர். இந்நிலையில் சொந்த பிரச்சினை காரணமாக காளிதாஸ் படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டார். நாகஸ்ரீ தொடர்ந்து விடுதியில் தங்கி மூன்றாம் ஆண்டு படித்து வந்தார். கல்லூரியை விட்டு காளிதாஸ் வெளியேறினாலும் காதல் தொடர்ந்தது. பரீட்சை முடிந்து கல்லூரிக்கு கோடை விடுமுறை விடப்பட்டது. காதலனை சந்தித்த பின்னர் விடுமுறைக்காக நாகஸ்ரீ தனது சொந்த ஊருக்கு சென்றார். அங்கிருந்து செல்போன் மூலம் காதலனுடன் மணிக்கணக்கில் பேசி மகிழ்ந்தார். அடிக்கடி போனில் நீண்ட நேரம் மகள் பேசுவது பெற்றோருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதுகுறித்து பெற்றோர் கேட்டபோது காதல் விவகாரம் தெரிய வந்தது. காதலுக்கு பெற்றோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மகளிடமிருந்த செல்போனை பறித்துள்ளனர். இதனால் காதலனுடன் தொடர்பு கொள்ள முடியாமல் தவித்துள்ளார். இந்த நிலையில் நாகஸ்ரீ திடீரென மயக்கமானார். அதிர்ச்சியடைந்த பெற்றோர் அக்கம் பக்கம் மற்றும் உறவினர்கள் தோழிகளிடம் விசாரித்தனர். ஆனால் மகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. மகளை கண்டுபிடித்து தருமாறு அல்லிநகரம் போலீசில் புகார் செய்தனர். வழக்கு பதிவு செய்த போலீசார் மாணவியை தேடி வந்தனர். வீட்டை விட்டு வெளியேறிய நாகஸ்ரீ நேராக நேற்று முன்பு தினம் திருப்பூருக்கு வந்தார். இங்கு காதலனை சந்தித்து நடந்தவற்றை கூறியுள்ளார். இருவரும் இது குறித்து பேசியுள்ளனர். உடனே திருமணம் செய்வது என்று முடிவெடுத்தனர். அதன்படி கருவம்பாளையத்தில் உள்ள பிள்ளையார் கோவிலில் நண்பர்கள் முன்னிலையில் திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் திருமணத்தை முறைப்படி பதிவு செய்தனர். காதல் திருமணம் செய்த தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று திருப்பூர் வடக்கு மகளிர் போலீசில் தஞ்சமடைந்துள்ளனர். விசாரணையை நடத்திய போலீசார் இதுகுறித்து அல்லிநகரம் போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். நாகஸ்ரீயை நாங்கள் தேடி வருகிறோம் என்று அவர்கள் கூறினர். அல்லிநகரம் போலீசார் மாணவியின் பெற்றோரிடம் நாகஸ்ரீ காதல் திருமணம் செய்து கொண்டது குறித்து கூறினர். அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் திருப்பூருக்கு புறப்பட்டனர். போலீஸ் நிலையத்தில் தாலியுடன் இருந்த மகளை பார்த்து கதறி அழுதனர். உன் திருமணத்தை எப்படியெல்லாம் நடத்த கனவு கண்டிருப்போம், ஏன் இப்படி செய்தாய் என்று கூறி தாலியை கழற்றி வீசிவிட்டு தங்களுடன் வந்துவிடும்படி கெஞ்சினர். ஆனால் காதலனை கரம் பிடித்த நம்பிக்கையோடு பெற்றோருடன் செல்ல நாகஸ்ரீ மறுத்துவிட்டார். நகை பணத்துக்காக தான் உன்னை ஏமாற்றி காளிதாஸ் திருமணம் செய்துள்ளார் என்று பெற்றோர் கூறினர். இதனை கேட்ட மறு நிமிடமே மாணவியிடம், நீ அணிந்திருக்கும் நகையை உடனே கழற்றி உனது பெற்றோரிடம் கொடுத்துவிடு, நகை பணத்துக்காக உன்னை திருமணம் செய்து கொள்ளவில்லை, கட்டிய புடவையோடு வந்தால் போதும் என்று கூறினார் காளிதாஸ். நாகஸ்ரீ அணிந்திருந்த வளையல், செயின், மோதிரம், கம்மல் என மொத்தம் பத்து பவுன் நகையை கழற்றி வீசி எறிந்தார். பெற்றோருக்கும் மகளுக்கும் இடையே பெரும் பாச போராட்டமே நடைபெற்றது. ஆனால் தாலியை கழற்றிவிட்டு உங்களுடன் வர முடியாது என்று தீர்மானமாக கூறிவிட்டார். இந்த நிலையில் திருமணம் செய்து கொண்ட இருவரும் மேஜர் என்பதால் திருமணத்தை பிரிக்கவும் முடியாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது என்று பெற்றோரை எச்சரித்தனர். நீண்ட நேர பாச போராட்டத்திற்கு பின்னர் இறுதியில் நாகஸ்ரீ காதல் கணவருடன் தான் செல்வேன் என்று போலீசில் கூறினார். இதனையடுத்து இருவரிடமும் போலீசார் எழுதி வாங்கினர். பெருத்த ஏமாற்றத்துடன் பெற்றோர் கண்ணீருடன் ஊருக்கு புறப்பட்டனர். காதல் கைகூடிய மகிழ்ச்சியில் புதுமண ஜோடி தன்னம்பிக்கையுடன் புறப்பட்டனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.